வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஐப்பசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு அதுக்குண்டான பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு, நட்பில் இருக்கிறாரு. மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் நட்பில் இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா கன்னி ராசியில் கேது பகவான் நட்பில் இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா துலாம் ராசியில் புதன் பகவான் அதாவதுன்றது நட்பில் இருக்கார். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூரிய பகவான் பகையாக இருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் இன்றைக்கி வந்து பகையாக இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைக்கி அடுத்தது வந்து கும்ப ராசியில் சனி பகவான் இன்றைக்கி ஆட்சியாக இருக்கிறாரு. மீன ராசியில் ராகு பகவான் நட்பில் இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐப்பசி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் பாவகத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்க்கும்போது சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு 100% இன்றைக்கி இந்த உடைய ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல இருப்பார். அடுத்தது என்ன பண்ணிடுறாருன்னா 4ஆம் இடத்துக்கு போயிட்டு கடக ராசியில் நீச்சம் அடைஞ்சிருவார். அப்படி அடையக்கூடிய அதாவதுன்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீச்சம் அடையும் பொழுது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பரம்பரை வகையில் அதாவது அப்பா வழி கடன், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்தில் போட்டிருக்கிற அந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தாலும் அதனால் இல்லை கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஓரளவுக்கு அந்த ஸ்டாப் ஆகிடும். ஓரளவுக்கு நமக்கு ஒரு ரினிவல் டைம் மாதிரி கொடுத்துருவார். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி போய் நீச்சம் அடைகிறார். அப்போ நீச்சம் அடையும் போது அங்கே எந்த வேலையும் செய்யாது, சரிங்களா? அப்போ நமக்கு எதுன்னா கொஞ்சம் டைம் வாங்குற மாதிரி நமக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த 3ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது மாறுறார் இல்லைங்களா, கடகராசி போய் நீச்சம் அடையும் போது கண்டிப்பாக மேச ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் கண்டிப்பாக 3ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக மன ரீதியாக கடன் பிரச்சனை கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தால் கூட ஓரளவுக்கு கண்டிப்பாக நமக்கு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் அதாவது இதே மாதிரி உங்களுடைய செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பொது பலன்கள் நீச்சம் அடையும் போது அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா தொழில் ரீதியாக ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இல்லை நம்ம எதிர்பார்க்குற அந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக நமக்கு கொடுத்துருவார். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜாத பொது பலனில் எந்த அளவுக்கு நமக்கு பலன் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம சுய ஜாதகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதனால் 3ஆம் தேதி உச்சமடைகிற செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ பொதுவாக உங்களுக்கு சனியுடைய பார்வை காலகட்டம் மேசராசிக்காரங்களுக்கு எப்பயுமே நல்லா இருக்குது. ஏன்னா சனி வந்து தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்கள் 3ஆம் பாவகமாக உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறார். சனி யாருன்னா தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதி. அப்படி 3ஆம் பார்வையாக பார்க்குறதுனால 100% உங்கள் தொழில் மாற்றங்கள். இப்போ எப்படின்னா நான் படிச்சிருக்கிறேன், அந்த படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை. சரிங்களா? இல்லை எனக்கு வந்து எனக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு எனக்கு தொழில் அமையலை, இல்லை என்னுடைய வந்து பார்த்திங்கன்னா நான் இடத்துட்டு மாறி வந்துட்டேன், வந்தும் என்னால் வளர முடியல. பொதுவாக குடும்ப ரீதியாக கஷ்டப்படுறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய பார்வை காலம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இப்போ குரு இருக்கிறார். ரிஷப ராசியில் தானே குரு இருக்கார். அப்போ அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும், ஏன்னா நவகிரகத்தில் ராஜா வந்து குரு பகவான் தான். அப்போ அந்த குரு பகவான் வந்து பார்க்கும்போது 100% என்ன பண்ணுறாருன்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கல்வியில் சின்ன சின்ன தடைகள், ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தால் கூட இப்போ வந்து இந்த அக்டோபர் 9ஆம் தேதி குரு வந்து வக்கர நிலையை கட்டன்றதை அடைகிறார். ஏன்னா குரு வந்து வக்கரம் அடையும் போது அப்போ 100% வக்கரம்னா என்ன, ஆக்ரோஷ நிலையை அடைகிறார். அப்படி அடையும் போது அந்த குரு பகவானுடைய பார்வை காலம் மேசராசிக்காரங்களுக்கு கல்வி கண்டிப்பாக இருந்ததை விட இன்னொரு மடங்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி குடும்பத்தில் இப்போ எப்படி சொல்கிறது, கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், சொந்த பந்தத்துக்குள்ளார ஒரு அதாவது வந்து ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவினை, குடும்பத்துக்குள்ளார தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மை, அதாவது கருத்து வேறுபாடு, இந்த மாதிரிலாம் இருந்தால் கூட இந்த குரு வந்து வக்கரமாகக்கூடிய ஒரு தருணம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா மற்றவங்களுக்கு எப்படியோ உங்களுக்கு வந்து குரு வந்து 2ஆம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் கண்டிப்பாக சரியாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, மேசராசிக்காரங்களுக்கு குரு 2ல் இருக்கும்போது நல்லா இருக்கிறதா சொல்லியிருப்பாங்க, எனக்கு நல்லா இல்லைன்னு கேட்குறவங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ குரு வக்கரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இந்த உடைய அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். அப்போ 9ஆம் தேதி வக்கரம் அடைகிறவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது 4 மாத காலம் குரு வக்கரம் அடைஞ்சு 4 மாத காலம், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 119 நாட்கள் வந்து பார்க்கும்போது நல்ல ஒரு இடத்துக்கு அவர் வந்துடுவார். அப்படி வரக்கூடிய தருணம் உங்களுக்கு குரு வந்து 2ஆம் பார்வையை பார்க்கறதுனால நிச்சயம் உங்களுக்கு தொழில் மாற்றங்கள் ஏற்படும். ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ளார இருந்த கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக ஓரளவுக்கு சரியாகும். இதை விட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இடம் மாறலாமா அப்படின்லாம் நிறைய பேர் யோசிப்பீங்க.
அப்படி மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு அருமையான தருணம். சரிங்களா? இடம் மாற்றிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், கப்போர்டு ஒர்க்கு செஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு சீர்திருத்தம் பண்ணி பெருசு பண்ணிக்கலாம். மொத்தத்தில் மண்ணுக்கு சார்ந்த விஷயங்களெல்லாம் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருக்கும். அப்படி பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஒரு தருணம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது. ரெண்டாவது இப்போ குரு வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ வக்கரம் அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சனி பகவான் பார்வை பார்க்குறதுனால நிச்சயமாக தொழில்காரங்கனே பார்க்குறதுனால படித்த படிப்பு கொண்டான ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி சொல்கிறதுனா உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஒரு உயர்வு, வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப போராட்டமாக இருந்தீங்க. கிட்டத்தட்ட உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்கு போய் கிட்டத்தட்ட இப்போ இந்த 6 மாதம் ஆகுது. இந்த 6 மாத காலமாக நிறைய கஷ்டப்பட்டது என்னமோ உண்மைதான். ஏன்னா இந்த 6 மாதமாக பார்த்தீங்கன்னா சரியான தொழில் இல்லை, சரியான வருமானம் இல்லை, சரியான முறையில் ஒரு நிம்மதி இல்லை, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் பிரச்சனை, ரெண்டாவது வந்து கடன் பிரச்சனை, சிலருக்கு கழுத்து பிடிக்கிற மாதிரி, இதையும் தாண்டி சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்தும் வாழ்க்கையில் தேவையில்லாத சஞ்சலங்கள், தேவையில்லாத சங்கடங்கள், வீட்டில் படுத்திருந்தால் கூட தேடி கூட வந்திருக்கும். இந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் இந்த உடைய மாதம் ஐப்பசி மாதம் கண்டிப்பாகவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய நேர காலம் 100% உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வாதாரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தொழில் மாற்றலாமா அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். ஒரு சிலருக்கு இல்லை செய்துக்கிட்டு இருக்கிற தொழிலையே எனக்கு ஏதாவது மாற்றம் கிடைக்குமா, அதாவது ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா, ஒரு சம்பள உயர்வு கிடைக்குமா. ஏன்னா முக்கால்வாசி பேருக்கு என்னென்னா ஒரு தொழில் ரீதியான ஒரு மாற்றங்களை எதிர்பார்ப்பீங்க. அப்போ அந்த தொழில் ரீதியான மாற்றங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய தருணம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உடைய மாதம் புதன் பகவான் வந்து 12ஆம் தேதி இப்போ வந்து விருச்சிகத்துக்கு அடுத்தது போகிறாரு. ஏன்னா இப்போ வந்து புதன் பகவான் இருக்கிறது வந்து எங்கன்னா துலா ராசியில் தான் இருக்கிறாரு. அப்போ துலா ராசியிலேருந்து விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்போ விருச்சிக ராசிக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நட்பு ரீதியாக போய் உட்காந்துருவார். அப்படி உட்காரக்கூடிய தருணம் இழந்தது பிடிக்கலாம். அதாவது எப்படி சொல்கிறதுனா அது பணமாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், இல்லை நமக்கு சிலருக்கு பைசா வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்லை உங்கள் பைசா கொடுத்துருக்கலாம், சிலருக்கு நகை நட்டு வச்சு கூட வெளியில் கொடுத்து கூட உதவி பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரிலாம் சில பிரச்சனைலாம் சிலருக்கு நடந்திருக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் மாறக்கூடிய ஒரு தருணம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து வாழ்வாதாரத்தை பற்றி எதிர்பார்ப்பீங்க, வாழ்க்கை பற்றி சிலர் எதிர்பார்ப்பீங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா இன்றைக்கி நான் ஒரு பொண்ணு விரும்புகிறேன், அவங்க எனக்கு சப்போர்ட்டுக்காக எனக்கு வந்து எங்களுக்கு அவங்க அமைவாங்களா, அதாவது அவங்க எனக்கு லைஃப் பார்ட்னராக கிடைப்பாங்களா அப்படின்னு ஒரு சிலருக்கு அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் 7ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கல ஒரு லைஃப் பார்ட்னரே உங்களுக்கு அமையறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒன்று.
அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா புத்திரஸ்தானம். இப்போ நிறைய பேரில் எதிர்பார்ப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து திருமணம் ஆன உடனே குழந்தை பாக்கி கொடுத்துரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன தான் அவங்களுக்கு வந்து பார்த்தாலும் நிறைய ஒரு வாரம் பார்த்தாலும் கோயில் குளத்துக்கு போனாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி இன்றைக்கி செவ்வாய் பகவானாக இருந்தால் கூட உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இப்போ அந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா துலா ராசியில் அவர் வந்து பார்த்திங்கன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். இப்போ பொதுவாக வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் எப்படி பார்த்தாலுமே கொஞ்சம் எப்படி சொல்கிறதுனா, சூரிய பகவான் இப்போ ஒரு இடத்துல நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுடைய சுய ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். ஏன்னா ஒரு மாத பலன்களை பார்க்கும்போது சூரியனோட அடிப்படையை வச்சு தான் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புத்திரஸ்தானம் ஒரு சில கேள்விக்குறியாக இருந்ததுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் இடம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரஸ்தானம் நல்லாயிருக்கும், சரிங்களா? இருந்தாலும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடைய மாதம் கிட்டத்தட்ட இந்த ஐப்பசி மாதம், கடந்த மாதன்றது வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம், முகூர்த்த மாதம் இல்லை. அந்த மாதத்தில் மேக்ஸிமம் கல்யாணமெல்லாம் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த ஐப்பசி மாதம் நிறைய பேருக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா திருமண யோகம் உண்டு. மேசராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயம் ரொம்ப நாளாக தடையானவங்களுக்கு கூட இந்த ஐப்பசி மாதம் திருமண யோகம் தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு திருமணம் முடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையும் தாண்டி பார்த்திங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச வாழ்க்கையில் குழப்பமாக இருந்து சண்டை சச்சரவாக இருந்து விலகி போனவங்களுக்கு கூட மீண்டும் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இந்த ஐப்பசி மாதம் மேசராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மெயினாக நல்லா இருக்கும். இதுக்கு காரணமே முதல்ல குரு பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது நிச்சயமாக உங்கள் ராசிக்கு நல்லது. ஏன்னா வக்கரம் அப்படின்றது முன்னோக்கி போகிறதில்லை, பின்னோக்கி வர்றது. அப்போ அந்த பின்னோக்கி வராரு அப்படின்னா 119 நாட்களுக்கு வந்து பின்னோக்கி வராரு. அப்போ மேசராசிக்கு வராருன்னு பார்த்தா மேசராசிக்கு வரல, ரிஷபராசிலே வக்கரம் அடைஞ்சு ரிஷபராசிலே வக்கரத்தையும் முடிச்சுக்கிறார். அப்போ பின்னோக்கி நம்ம பக்கம் தானே வராரு. அப்படி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் வந்து வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, வெளி மாநில முயற்சி எடுக்கிறவங்களுக்கு, இல்லை நான் ஆல்ரெடி வெளிநாட்டுக்கு வந்துட்டேன், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா வளர முடியலைங்க, குடும்பத்தை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலை இப்படின்ற மாதிரி நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. இல்லை இதில் வந்து சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போயிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடன் கட்ட முடியாத கஷ்டத்துலேருந்து மேல முடியாமல், வெளியில் சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்கவும் முடியாமல் ஏகப்பட்ட பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரமத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு வக்கரமாகக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. இதே போல் உங்கள் சுய ஜாதகமும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அது இல்லாத பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ல் குரு இருக்கிறதுனால ஒருத்தருக்கு மொத்தத்தில் குரு வந்து ரெண்டாம் இடத்துலையோ அஞ்சாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ 11ஆம் இடத்துலையோ இருந்துட்டால் அவங்களுக்கு திருமண ஸ்தானம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக நல்லா இருக்குது. அதாவது உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கக்கூடிய பெண்ணுக்கோ ஆணுக்கோ இருந்தால் கூட நீங்கள் வந்து பொறுத்திருந்தாவே போதும், கல்யாணம் பண்ணலாம். அதாவதுன்றது குரு அவங்களுக்கு இருக்குன்றது கிடையாது. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இப்போ குரு ரெண்டில் இருக்கிறார். அந்த குரு ரெண்டில் இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக பார்த்திங்க அப்படின்னா உங்களோட அமைப்புக்கு வந்து சுக்கிர பகவான் 21ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தன் சொந்த வீட்டிலிருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு வந்திருந்தார். அப்போ அந்த விருச்சிக ராசியிலிருந்து அடுத்தது தனுசு ராசிக்கு போகிறார். அதாவது சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு 21ஆம் தேதி போகும்போது சுக்கிரன்னா யார்? வண்டி வாகனத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி தான் சுக்கிர பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா உங்களுடைய வீட்டில் தான் இப்போ சுக்கிர பகவான் இருக்கிறார். சரிங்களா? அதாவது மேசமும் விருச்சிகமும் இந்த ரெண்டுமே செவ்வாயோட வீடு தான். அப்போ உங்களோட அதிபதி வீட்டில் தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது தனுசு ராசிக்கு குரு பகவான் வந்தார் அப்படின்னா மனைவிக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிரனா மனைவி, ரெண்டாவது வண்டி வாகனத்துக்கு அதிபதி. இப்போ நீங்கள் வண்டி எடுக்கலாம், காரு எடுக்கலாம், வண்டி வாகனம் மாற்றலாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க. சிலருக்கெல்லாம் மாற்ற முடியாத ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக அமைய போகுது. ஏன்னா சுக்கிர பகவான் வந்து கரெக்டாக குரு பகவான் வீட்டில் போய் உட்காரும்போது வண்டி வாகனத்துக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவார். 9ஆம் இடத்துல உட்கார்றாரு. 9ஆம் இடம்னா அதாவது பிதிருஸ்தானம் இல்லை மட்டும் இல்லை, பாகிஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு. அப்போ அந்த பாகிஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காரும் போது மனைவிக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், சம்பள உயர்வு கிடைக்கலாம், தொழில் மாற்றங்கள் நடக்கலாம். இது போக அந்த வண்டி வாகனத்துக்கு உண்டான கண்டிப்பாக நல்ல ஒரு எப்படி சொல்கிறது ஒரு எதிர்காலம் மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொதுவாகவே மேசராசிக்காரங்களுக்கு இப்போ ஒரு துல்லியமான பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு ரெண்டில் இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். சுக்கிர பகவான் வந்து குரு வீட்லேயே அவர் உட்கார்றதுனால மனைவிக்கு வண்டி வாகனத்துக்கு ஒரு நல்ல பலம். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு பகவான் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால தொழில் மாற்றம் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. கல்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா குரு ரெண்டில் இருக்கும்போது படிப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த காலத்தை விட, ஏன்னா அந்த புரட்டாசி மாத பலன்களை விட இந்த மாதம் ஐப்பசி மாதம் முகூர்த்த மாதமாக அமைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறும்னு சொல்கிறதில்ல எந்த காரணத்தை கொண்டும் மாற்றம் இல்லை. எதாக இருந்தாலும் நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.